வரலட்சுமி பூஜை விழாவை என் மாமியார் வீட்டு சைடும் சரி, என் அம்மா வீட்டு சைடும் சரி யாருக்குமே பழக்கம் இல்லை. ஆனால் எனக்கு இப்போது எடுத்து கும்பிடணும் அப்படின்னு ரொம்ப ஆசையாக இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்களுக்காக தான் இந்த வீடியோ. அது மட்டும் இல்லாமல் புதுசாக எடுத்து முதல் முறையாக செய்யலாமா அப்படின்ற கேள்வியுமே எல்லாருக்கும் இருக்குது. அப்படி நாங்கள் புதுசாக பண்ணும்பொழுது எப்படியெல்லாம் கடைப்பிடிக்கணும், இல்லை கலசம் வச்சு தான் பண்ணணுமா, இல்லை படம் மட்டும் வச்சு செய்யலாமா, எளிமையான வழிமுறையை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்களுக்கான வீடியோ தான் இது. நானுமே யாருக்குமே பழக்கம் இல்லாமல் புதுசாக நானாவே எடுத்துக்கிட்டு தான் பண்ணிட்டு இருக்கேன். இப்போ நான் எட்டாவது வருஷம் பண்ண போகிறேன் இந்த வருஷம். Welcome to my channel. நான் உங்கள் priya. என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து ஆதரவு கொடுத்துட்ருக்கேன். உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. இனிமேல் சப்ஸ்கிரைப் பண்ண போகிறவங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. யாருக்குமே பழக்கம் இல்லாமல் மொத மொதல் நீங்கள் தான் எடுத்து மகாலட்சுமி பூஜை செய்ய போறீங்க அப்படின்னா எந்த தயக்கமும் வேண்டாம், நீங்கள் தாராளமாக எடுத்து செய்யலாம். முதல் வருஷங்கிறதுனால எளிமையாக செஞ்சுக்கலாம். இது முதல் வருஷத்துக்காக மட்டுமான வீடியோ கிடையாது. கலசம் அமைக்காம போட்டோ மட்டும் வச்சு கும்பிடுறவங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லா இருக்கும். நம்மளோட சேனல்ல வரலட்சுமி பூஜை விரத முறைகள்னு ஒரு பிளேலிஸ்டே கிரியேட் பண்ணி போட்டுட்டு இருக்கேன். அந்த பிளேலிஸ்ட்டை செக் பண்ணீங்கனாலும் உங்களுக்கு கம்ப்ளீட்டான டீடைல்ஸ் வந்து கிடைக்கும். இந்த வாரம் முழுக்கவுமே நம்மளுடைய சேனல்ல வரலட்சுமி பூஜை பத்தின வீடியோக்கள் தான் அடுத்தடுத்து வர இருக்கு. அதனால சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம எப்படி செய்யலாம் அப்படிங்கறத பத்தி பார்க்கலாம். எப்பவுமே ஒரு பெரிய பண்டிகையோ இல்ல பூஜையோ வருது அப்படின்னா முன்கூட்டியே தேவையானது எல்லாத்தையுமே வாங்கி வச்சிட பாருங்க. முதல் முறை பண்றவங்களுக்கு என்னென்னலாம் வாங்கணும் அப்படின்னு தெரியாது அப்படின்னு நினைச்சீங்கன்னா நேத்துக்கு நான் போட்ட வீடியோவை செக் பண்ணி பாருங்க. வரலட்சுமி பூஜைக்கு தேவையான கம்ப்ளீட்டான ஒரு திங்ஸ் லிஸ்ட் வந்து நேற்று நான் கொடுத்துட்டேன். முதல் நாளே வீடு முழுக்க சுத்தப்படுத்திடுங்க. பூஜை பாத்திரம், பூஜை அறை எல்லாமே தூய்மையா சுத்தப்படுத்தி வச்சிருங்க. மகாலட்சுமி தாயாருடைய படத்தை வெள்ளிக்கிழமை காலையில வாசல்ல இருந்து தாயாரை தீப தூப ஆராதனை எல்லாமே காமிச்சு வீட்டுக்குள்ள அழைச்சி பூஜை பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா வியாழக்கிழமை சாயந்தரம் போல கூட அம்மன் அழைப்பு வச்சுக்கலாம். ஒரு மனையில மஞ்சள் குங்குமம் வச்சுக்கோங்க. அதுல மகாலட்சுமி தாயாருடைய படத்தை அலங்காரம் பண்ணி வச்சுக்கோங்க. தாயாருடைய படத்துக்கு தங்கம் வெள்ளி ஆபரணம் ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா அதை நீங்க சாத்திக்கோங்க. அப்படி இல்லைன்னா நம்ம எல்லார்கிட்டயுமே வெள்ளி பொருட்கள் ஏதாவது இருக்கும், அதை சுத்தப்படுத்தி அம்மன் கிட்ட வச்சுக்கலாம். நல்ல வாசையான பூக்களா பார்த்து போட்டுக்கோங்க. தாமரை பூ கட்டாயம் இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. அம்மனுடைய படத்துக்கு மாங்கல்யம் கண்டிப்பா சாற்றி இருக்கணும். அதுக்கப்புறம் வெற்றிலை பாக்கு, தேங்காய், வாழைப்பழம், மாதுளம்பழம் கண்டிப்பா இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. அது அம்மனுக்கு ரொம்பவே பிடிக்கும். ரெண்டு பக்கமும் குத்து விளக்கு வச்சுக்கோங்க. கட்டாயமா ஒரே ஒரு நெய் விளக்காவது ஏத்தணும். அன்னைக்கு நீங்க சிம்பிளா ஒரு மூணு பேருக்கோ இல்ல அஞ்சு பேருக்கோ தாம்பூலம் கொடுக்குற மாதிரி பார்த்துக்கலாம். நீங்க வீட்டுக்கு அழைச்சி அவங்கள வந்து அன்னப்பிரசாதம் கொடுத்துட்டு தாம்பூலம் கொடுத்து ஆசீர்வாதி வாங்குறது ரொம்பவே நல்லது. அப்படி வீட்டுல அழைச்சி பண்ண முடியாதவங்க வீட்டுல வச்சு சுவாமி கும்பிட்டுட்டு கோவில்ல போய் கொடுத்துடலாம். லட்சுமி தாயாருக்கு அர்ச்சனை பண்றதுக்கு நூத்தி எட்டு ஐந்து ரூபாய் காயின் அல்லது ஒரு ரூபாய் காயின் எடுத்து வச்சுக்கோங்க. நூற்றி எட்டு போற்றி சொல்லும் போது ஒரு ஒரு காயினா அம்மனுடைய படத்துக்கிட்ட வச்சிடலாம். அப்படி இல்லைன்னா நீங்க வெறும் குங்குமத்தால கூட நீங்க அர்ச்சனை செய்துக்கலாம். அம்மனுடைய போட்டோக்கு பக்கத்திலே ஒரு சின்ன பித்தளை தட்டோ அல்லது வாழை இலையோ வச்சு தாயாருக்கு உகந்த பொருட்கள்னு சொல்லுவோம்ல, வாசனை மிகுந்த பொருட்கள், அது எல்லாமே வச்சுக்கலாம். கோமதி சக்கரம், சோழி, கருப்பு சிவப்பு குன்றின் மணி, தாமரை விதைகள், மஞ்சள் குங்குமம், ஏலக்காய், கிராம்பு, பச்சை கற்பூரம், கண்ணாடி வளையல், இப்படி நிறைய அம்மனுக்கு பிடிச்ச பொருள் இருக்கு. இதுல எல்லாமே வைக்க முடியல அப்படின்னா கூட ஏதாவது ஒரு மூணாவது நீங்க வச்சுக்கலாம். நீங்க வீட்டுக்கு வரக்கூடிய சுமங்கலிகளுக்கு எப்படி தாம்பூலம் கொடுக்கறதுக்கு தயார் பண்ணியிருக்கீங்களோ அதே மாதிரி அம்மனுக்கு ஒரு தாம்பூலம் தனியாக ரெடி பண்ணி வைக்கணும். உங்களுடைய வசதிக்கேற்ப அம்மனுக்கு புது புடவையும் அந்த தாம்பூலத்தில் வைக்கலாம். அப்படி இல்லைன்னா புது ரவிக்க துணியும் வைக்கலாம். தாயாருக்கு நெய்வேத்தியமா சர்க்கரை பொங்கல், இட்லி, சுண்டல், பாயசம், மூன்று வகையான சாதம்னு உங்களுக்கு எது முடியுதோ அதை நீங்கள் செய்து வச்சுக்கலாம். இனிப்பு ஒன்று கட்டாயம் செய்துக்கோங்க. சர்க்கரை பொங்கல் இல்லைன்னா நீங்கள் வந்து பாசிப்பருப்பு பாயசம் தாயாருக்கு ரொம்ப பிடிச்சது, அதை மட்டுமே கூட செய்து வச்சு கும்பிட்டுக்கலாம். உங்கள் வீட்டில் எத்தனை பேர் இருக்கீங்களோ அத்தனை பேருக்கு நோன்பு கயிறு வந்து தயார் பண்ணி தாயாருடைய பாதத்தில் வச்சிருங்க. பூஜையெல்லாம் முடிச்சதுக்கு அப்புறமா உங்களுடைய கணவர் கையால் நீங்கள் அந்த நோன்பு சரடை வந்து போட்டுக்கோங்க. வீட்டுக்கு வரக்கூடிய சுமங்கலிகளை ரொம்ப மரியாதையோடு நடத்தி அவங்களுக்கு தாம்பூலம் கொடுத்து அவங்க கையில மஞ்சள் குங்குமம் வச்சுக்கிட்டு ஆசீர்வாதம் வாங்கிக்கோங்க. இன்றைய நாள்ல வரக்கூடிய சுமங்கலிகள்ல யாராவது ஒருத்தர் ரூபமா மகாலட்சுமி தாயாரே நம்ம இல்லம் தேடி வருவாங்க அப்படிங்கிறது தாங்க ஐதீகம். அதனால வீட்டுக்கு வரவங்கள நல்லா விருந்தோம்பல் பண்ணி வரவேற்றுருங்க. நீங்க லட்சுமி தாயாரை வெள்ளிக்கிழமை அழைச்சி பூஜை பண்றீங்க அப்படின்னா பூஜை முடிச்சதுக்கு அப்புறமா ஒரு மணி நேரமோ அல்லது ரெண்டு மணி நேரமோ கழிச்சு பூஜை படத்தை வந்து கொஞ்சம் நகர்த்தி வச்சிட்டீங்க அப்படின்னா அந்த அன்னைக்கு எடுத்த மாதிரி கணக்காயிரும். மறுநாள் நீங்க படத்தை கொண்டு போய் அரிசி பானையில வச்சுட்டு மகாலட்சுமி தாயாரே என் இல்லம் நிரந்தர வாசம் புரிய வேண்டும்னு சொல்லணும். வியாழக்கிழமை அன்னைக்கு மகாலட்சுமி தாயாரை அழைச்சிருந்தீங்க அப்படின்னா நீங்க சனிக்கிழமை அன்னைக்கு புனர்பூஜை பண்ணி படத்தை கொண்டு போய் அரிசி பானையில வச்சிடலாம். இதுல ஒரு சிலருக்கு சந்தேகம் இருக்கலாம், நான் முதல் வருஷமே கலசம் வச்சு கும்பிடணும் அப்படின்னு ஆசைப்படுறேன், நாங்க என்ன செய்யலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா முதல் வருஷமே கலசம் வச்சு கும்பிடலாம். அதுக்கு ஒரு சில வழிமுறைகள் இருக்கு. கலசம் வச்சு வழிபடுற எளிமையான முறையை பத்தி நாளைக்கு வரக்கூடிய வீடியோல நான் கண்டிப்பா சொல்றேன். உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் இந்த வீடியோ கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல கேளுங்க. நான் கண்டிப்பா இந்த வீக் ஃபுல்லாவே நான் லாங் வீடியோ போட போறேன். நான் அதுல உங்களுக்கு கண்டிப்பா நான் பதில் கொடுக்குறேன். தொடர்ந்து லட்சுமி பூஜையை பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க. நீங்க வீடியோ லைக் பண்ணும்போது கமெண்ட் செக்ஷன்ல ஹைப்னு ஒரு ஆப்ஷன் காமிக்கும். எனக்காக ஹைப்பை கிளிக் பண்ணி உங்களுடைய பாயிண்ட்ஸை எனக்கு கொடுங்க. உங்க மூலியமா இன்னும் நாலு பேர் இந்த வீடியோ பார்த்து லட்சுமி பூஜை கும்பிடும் போது அந்த புண்ணியமும் உங்களுக்கு தான் வந்து சேரும். லட்சுமி பூஜைக்கு வாங்க வேண்டிய பொருட்களை பத்தி நான் ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோ லிங்கை எண்ட் ஸ்கிரீன்ல கொடுக்குறேன். போன வருஷம் வரலட்சுமி நோன்பு வீடியோவுமே கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்க. பிளேலிஸ்ட்டுமே செக் பண்ணி பாருங்க, ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். Thank you.